வணக்கம், நான் டாக்டர் பிரியதர்ஷினி, Vadamalayan Hospital திண்டுக்கல்ல மகப்பேறு மருத்துவராக இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சின்றதை பற்றி என்ன, எதனால் வருது, அதை தடுக்கும் வழி வழிமுறைகள் அண்ட் அது வரும்பொழுது நாம் எப்படி அதை எதிர்கொள்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குழந்தை பேருன்றது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான், ஒரு இனிமையான அனுபவம் இன்ஃபேக்ட். பட் நம்ம முன்னோர்கள் அதை வந்து ஒரு மறுபிறவினே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் நம்மளுக்கு எதிர்பாராத விதமாக சில ஆபத்துகள் ஏற்பட நேரிடலாம். ஸோ பெரும்பாலான ப்ரெக்னன்சிஸ்ன்னு நம்ம பார்த்தோன்னா அது வந்து குழந்தைக்கும் அம்மாவுக்கும் வந்து அது ஒரு எந்த பாதிப்பும் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், லோ ரிஸ்க் ப்ரெக்னன்சிஸ்ன்னு சொல்கிறோம். பட் சில சமயங்களில் தாய்க்கோ இல்லைன்னா குழந்தைக்கோ சில ஆபத்துக்கள் நேரிடலாம் ப்ரெக்னன்சியில். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ப்ரெக்னன்சிஸை நம்ம மிகுந்த ஆபத்து கர்ப்பம், அதாவது ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சின்னு சொல்கிறோம். ஸோ சில சமயங்களில் முன்னாடியே நம்மளால் அந்த ப்ரெக்னன்சி ஹை ரிஸ்க்காக இருக்க போகுதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். பட் சில சமயங்களில் ப்ரெக்னன்சி போது தான் அந்த ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸே ஆரம்பிக்குது. ஸோ நம்ம அந்த ப்ரெக்னன்சி கேர் கொடுக்கும்போது நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியை ரெண்டு விதமாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. முன்கூட்டியே வந்து மெடிக்கல் இஷ்யூஸோ மெடிக்கல் டிசீசஸோ இருக்கிற ப்ரெக்னென்ட் உமன், இன்னொரு கேட்டகரியில் ப்ரெக்னன்சியின் போது அந்த ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வரக்கூடிய ப்ரெக்னென்ட் உமன். ஸோ இப்போ முதல்ல முன்கூட்டியே வரக்கூடிய ப்ரெக்னென்ட் டிசீசஸ் இருக்கிற ப்ரெக்னென்ட் உமன்னு பார்த்தோன்னா நம்ம எடுக்கிறதே ஏஜ் எடுத்துக்கலாம். ஏஜில் வந்துட்டு less than seventeen years teenage ப்ரெக்னன்சின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து ஒரு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி. அதே மாதிரி முதல் ப்ரெக்னன்சி முப்பத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கிற பெண்களுக்கு ஏற்படும் போது அதுவும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் தான் வருது. ஸோ உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கிற பெண்கள் பிஎம்ஐ தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் அவங்க ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வராங்க. அதே மாதிரி இப்போ முன்கூட்டியே ஏதாவது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ், அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கிட்னி ப்ராப்ளமோ ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லை வந்துட்டு ஹைப்பர் டென்ஷனோ இல்லைன்னா வந்து டயபெட்டிஸோ இல்லைன்னா வலிப்பு நோயோ இல்லைன்னா ஆஸ்துமா தொந்தரவோ அந்த மாதிரிப்பட்ட நோய்கள் இருக்கிற பெண்கள் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. இப்போ ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. தன் உடல் தானே வந்து தாக்குற நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஜென்ரலாக ஒரு வைரஸோ பாக்டீரியானால ஒரு தொற்று ஏற்படும் போது நம்மளோட வெள்ளை அணுக்கள் அதுக்கு எதிர்த்து போராடி அதை வந்து அகற்றுது. பட் நம்ம உடம்புல இருக்க செல்களே நம்மளுடைய ஆர்கன்ஸை பாதிக்கும் போது அதை வந்து ஆட்டோஇம்யூன் கண்டிஷன் சொல்கிறோம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், எஸ்எல்இன்னு சொல்லி நிறையா இருக்குது. எஸ்பெஷலி ப்ரெக்னன்சியில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னு பார்த்தோம்னா ஆப்லா, ஆன்டி பாஸ்போலிபிட் ஆன்டிபாடி சின்ட்ரோம்ன்றது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் ப்ரெக்னென்ட் ஆகும்போது அது ரொம்ப ஹை ரிஸ்க் ஆகிடுது. ஸோ வேற எந்த பெண்கள்னு பார்த்தோம்னா முன்னாடி வந்து யூட்ரஸில் ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க, இல்லைனா வந்துட்டு ஒரு ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது யூட்ரஸில், அண்ட் வந்து முந்தைய கர்ப்பமானது வந்துட்டு குறை மாசமாக டெலிவர் பண்ணியிருக்காங்க, அப்படின்ற போது அவங்களும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. அண்ட் ப்ரெக்னென்சின்னு பார்த்தோன்னா ரெண்டு ப்ரெக்னென்சிக்கும் நடுவுப்பட்ட கேப் வந்து அட்லீஸ்ட் ஒரு மினிமமாக ஒரு எயிட்டீன் மந்த்ஸாவது இருக்கணும். அந்த மாதிரி அந்த இடைவெளி கம்மியாக இருக்கிற பெண்களும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் தான் வருவாங்க. ஸோ அடுத்த கேட்டகரின்னு போனோம்னா ப்ரெக்னென்சி டைமில் உண்டாகிற ஹை ரிஸ்க். இந்த மாதிரிப்பட்ட பெண்கள் ஜென்ரலாக ஒரு ஹெல்தியான யங் ஃபீமேல்ஸ், கல்யாணம் ஆகுது ஒரு டூ மந்த்ஸில் கன்சீவ் ஆகிறாங்க, அந்த மாதிரிப்பட்ட பெண்களாக கூட இருக்கலாம். பட் ஆனால் அவங்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் ஹை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் உண்டாகலாம். ஸோ இப்போ இதை எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு உண்டாகும் போதே, அதாவது கரு உண்டாகும் போதே கரு வந்து கர்ப்பப்பையில் உண்டாகாமல் வேற ஒரு இடத்துல, மாற்று இடத்துல, எக்டோபிக் ப்ரெக்னென்சின்னு சொல்கிறோம். ஸோ மோஸ்ட் காமனாக வந்துட்டு கருக்குழாயில் உண்டாகும். அந்த மாதிரிப்பட்ட pregnancy is high risk pregnancy. So இந்த மாதிரிப்பட்ட ப்ரெக்னென்சியை வந்து முன்கூட்டியே கண்டறிஞ்சால் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் மூலமாகவோ மருந்துகள் மூலமாகவும் கரைக்கலாம். பட் அதுவே கொஞ்சம் அட்வான்ஸ்ட் ஆகும்போது அந்த கரு வெடிச்சு அதனால அம்மாவோட உயிருக்கே ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்பயுமே வந்துட்டு இப்போ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ண உடனே ஒரு ஆறு வாரத்தில், அதாவது ஒன்றரை மாதம் அளவுலேயே வந்து ஒரு டாக்டர் கன்சல்டேஷன் போய் கர்ப்பப்பையில் நல்லபடியாக கரு உண்டாயிருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது இன்றைய தேதியில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அடுத்து ப்ரெக்னென்சி டைமில் உண்டாகக்கூடிய ப்ரெஷர், ஜெஸ்டேஷனல் ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம். ப்ரெக்னென்சி டைமில் உண்டாகக்கூடிய சுகர், ப்ரெக்னென்சி சுகர்ன்ற ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இரண்டுக்கு மேலே இருக்க குழந்தைகள், மல்டிபிள் ப்ரெக்னென்சி, ட்வின்ஸு, ட்ரிப்ளெட்ஸ், அந்த மாதிரிப்பட்ட ப்ரெக்னென்சிஸ் இருக்கிற ஃபீமேல்ஸ். அதே மாதிரி சில பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் வீக்காக இருக்குது. அதாவது அவங்க டோட்டலாக நார்மலாக இருப்பாங்க. இப்போ ஃபிஃப்த் மந்தில் பண்ணக்கூடிய அந்த அனாமலி ஸ்கேனுன்ற போது தான் நம்ம வந்து இன்சிடென்டலாக அதை டிடெக்ட் பண்ணுறோம். அதாவது கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆயிருக்கு ஆர் ரொம்ப ஷார்ட் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட பெண்களுக்கு எமர்ஜென்சியாக நம்ம வந்துட்டு தையல் போட வேண்டியது இருக்கும், கர்ப்பப்பை வாயில ஒரு தையல். ஸோ இல்லைன்னா நம்ம ப்ரெக்னென்சியவே வந்துட்டு மிஸ் பண்ணுறது ஆபத்தும் இருக்குது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட சர்விக்கல் இன்காம்பிடன்ஸ் இருக்கிற பெண்களும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. அண்ட் இப்போ நஞ்சு கொடி, நஞ்சுன்றது வந்து குழந்தைக்கும் அம்மாக்கும் நடுவில் இருக்கிற அந்த பாலம், அந்த நஞ்சுன்றது வந்து கர்ப்பப்பை வாய்க்கிட்ட ஒட்டி இருக்கும் போது அதை வந்து low lying placenta or placenta ப்ரீவியான்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட பெண்களுக்கு ரத்த கசிவோ இல்லைன்னா வந்து குறை மாசமாகவோ ரத்தப்போக்கு ரொம்ப ஜாஸ்தியாகவோ டெலிவரி போது இருக்க வா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களும் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. அண்ட் குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டமோ இல்லைன்னா வேறு எது காரணங்கள்னால வந்து குழந்தை ரொம்ப வளர்ச்சி கம்மியாக இருக்கும் போது அதை ஃபீட்டல் க்ரோத் ரெஸ்ட்ரிக்ஷன்னு சொல்கிறோம். அந்த குழந்தைகளும் வந்துட்டு ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வருவாங்க. அதே மாதிரி சுற்றி இருக்கிற தண்ணி அளவு, லைக்கர் வால்யூம்ன்றது கம்மியாகவோ கூட ரொம்ப கூடுதலாகவோ இருக்கும் பொழுதும் அந்த உமன் ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வராங்க. ஸோ இப்போ ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை தடுக்கும் வழிமுறைகள் என்ன, இல்லைன்னா அதை கையாளுவது எப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இதை வந்து ப்ரீ ப்ரெக்னன்சி கவுன்சிலிங்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். அதாவது நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அது கூடயே நம்மளோட கேர் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கன்சல்டேஷன் டாக்டர்கிட்ட போகலாம். போய் நம்மளோட அவங்க ஒரு டீட்டெயில் ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. அந்த ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு நம்மளுக்கு முன்னாடி எதுவும் வந்து மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, அது கண்ட்ரோல்டாக இருக்கா, ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் யாருக்கும் வந்து மரபணு சார்ந்த ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கா, அப்படி இருந்ததுன்னா ஜெனட்டிக் கவுன்சிலிங்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து நம்மளோட எடை பருமன் எப்படி இருக்குது, ரொம்ப ஒபீஸாக இருந்தோன்னா அதை குறைச்சிட்டு நம்ம ப்ரெக்னென்சியில் எம்பார்க் பண்ணும்போது அது இன்னும் சேஃபாக இருக்குது. இப்போ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்தே வந்துட்டு ஃபோலிக் ஆசிட்ன்ற வந்து ஒரு சப்ளிமெண்ட்டை வந்து எடுத்துக்கிறது மூலமாக வந்து குழந்தை உண்டாகிற குழந்தைக்கு மூளை மற்றும் நரம்பியல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றது ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சி நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் இப்போ பல்ஸ், பிளட் ப்ரெஷர் மித்தபடி டீட்டெயிலாக ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு அண்ட் பிளட் டெஸ்ட்டில் வந்து ரத்த அளவு எப்படி இருக்குது, தைராய்டு பிரச்சனை எதுவும் இருக்கா, சுகர் கண்ட்ரோல்டாக இருக்கா அப்படின்ற, ஏன்னா ரத்த அனீமியான்னு சொல்கிற இந்த ரத்த சோகை ரொம்ப பரவலாக நம்ம இந்தியன் விமனில் இருக்குது. ஸோ அதனால அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ப்ரெக்னென்சி ஜேர்னியை தொடர்ந்தோம் அப்படின்னா பேபிக்கும் மதருக்கும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதே மாதிரி சில வைரஸ் தொற்றுகள் வந்து நம்மளுக்கு ப்ரெக்னென்சி டைமில் உண்டாகும் போது குழந்தைய ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ருபலான்னு சொல்லி ஒரு வைரஸ், அது வந்து அதுக்கு எதிர்த்து நம்மளுக்கு உடம்புல வந்து எந்த ஆன்டிபாடிஸும் இல்லை அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்கணும் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி. ஸோ அப்படி இருக்க அது இல்லைன்ற பட்சத்தில் நம்ம வந்து அதுக்குள்ளே வேக்சின்ஸ் எடுத்துக்கணும். ஏன்னா ருபலான்ற வைரஸ் வந்து ப்ரெக்னென்ட் உமனை தாக்கும்போது அவங்களுக்கு பெருசாக சிம்டம்ஸ் இருக்கிறது இல்லை, ஜஸ்ட் ஒரு மைல்ட் ஃபீவரோ இல்லைன்னா ரெண்டு தும்மலோட முடிஞ்சிருது. பட் ஆனால் அது குழந்தைய அஃபெக்ட் பண்ணுறது நிறைய ஊனங்கள் காஸ் பண்ணுது. ஸோ ருபலா வைரஸ்க்கான வேக்சின் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தான் chicken pox வே vaccine, flu vaccine and even மஞ்சக்காமலை cos பண்ணுறது கூட ஹெப்படைட்டிஸ் வேக்சின், இது எல்லாத்துக்கும் அந்த ஆன்டிபாடிஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்ற பட்சத்தில் அதை எடுத்துட்டு ஒரு ஒன் டு த்ரீ மந்த்ஸ் கழித்து நம்ம ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறது வுட் பி பெட்டர். அண்ட் இப்போ முன்கூட்டியே வந்துட்டு அந்த மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற விமன் அவங்க ஏற்கனவே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சுகர் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு முன்னாடி இருந்தே டயபெட்டிஸ் இருக்குன்னும் போது அவங்க அவங்களோட டயபெட்டிஸ் கண்ட்ரோலில் இருக்கான்னு அவங்களோட டயபெட்டிக் டாக்டரையும் பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கணும். ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் கடைசி மூணு மாதத்துக்குள்ளேயே அந்த ஆவரேஜ் வேல்யூ வந்து ஆறு புள்ளி அஞ்சுக்குள்ளே வச்சுட்டு கன்சீவ் பண்ணும்போது ப்ரெக்னென்சினால அம்மாக்கும் குழந்தைக்கும் வர ஆபத்துகளை தவிர்க்கலாம். அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளமோ கார்டியாக் ப்ராப்ளமோ இருக்கிற மதர்ஸுமே வந்து எல்லா மேக்ஸிமம் ஹெல்த் பெனிஃபிட் அவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது இருக்கிற மெடிக்கல் கண்டிஷனை ஆப்டிமைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணும்போது அந்த ப்ரெக்னென்சி ஒரு சேஃபான ப்ரெக்னென்சியாக இருக்குது. சில சமயங்களில் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க அந்தந்த பர்டிகுலர் கண்டிஷனுக்கு. அந்த டேப்லெட்ஸ் அவுட் சைட் ப்ரெக்னென்சி சேஃபாக இருக்கலாம், பட் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணும்போது அது குழந்தைய அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்பெஷலிஸ்ட் ப்ரெக்னென்சிலையும் குழந்தைக்கு சேஃபாக இருக்கிற மாதிரிப்பட்ட மா மாத்திரைகளை மாற்றுவாங்க. அதையும் நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போ ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சியை எப்படி கையாளுவது அப்படின்னு பார்த்தோன்னா, லோ ரிஸ்க் ப்ரெக்னென்ட் உமனுக்கும் ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்ட் உமனுக்கும் ப்ரெக்னென்சி கேர் பொறுத்தளவில் மெயினாக வரக்கூடிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக விசிட்ஸ் வர தேவைப்படலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. நார்மலாக ஒரு லோ ரிஸ்க் ப்ரெக்னென்ட் உமன் எட்டுலேருந்து பத்து தடவை வந்து டாக்டரை பார்த்தாங்கன்னா, இவங்க வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவைக்கு கிட்ட வர தேவைப்படலாம். அண்ட் எப்பயுமே அந்த கேர் வந்து ஒரு டீம் ஆஃப் ஸ்பெஷலிஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதாவது மல்டி டிசிப்ளினரி டீம்னு சொல்கிறோம். ஸோ இப்போ கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கார்டியாலஜிஸ்ட்டையும் சேர்த்து க பார்க்குற மாதிரி இருக்கும். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த டாக்டரையும் பார்த்து அவங்களோட ரெகுலர் ஃபாலோஅப்ஸும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அண்ட் இப்போ பிளட் டெஸ்ட்ஸ் ஆகட்டும், ஸ்கேன் ஆகட்டும், நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண தேவைப்படும். ஏன்னா அம்மாவோட ஹெல்த் எப்படி இருக்குன்றதை ரொம்ப க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். அதே மாதிரி குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குது, சுற்றி இருக்க தண்ணி எப்படி இருக்குது, குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டம் எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்றதையும் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோஅப்பில் வச்சுக்கணும். இதை வந்து ஃபீட்டோ மெட்டர்னல் சர்வைலன்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியில் இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சில சமயங்களில் அந்த ப்ரெக்னென்சியை வந்து முன்கூட்டியே குறை மாதமாக நம்ம டெலிவர் பண்ண தேவைப்படலாம். அது அந்த சுச்சுவேஷன் எப்போ அரைஸ் ஆகும்னா, இந்த மெடிக்கல் ப்ராப்ளம்னால அம்மாவுக்கோ குழந்தைக்கோ ஏதாவது உயிர் ஆபத்தோ வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம முன்கூட்டியே குறை மாதமாக டெலிவர் பண்ணுவோம். லேபர் பெயினை இன்டியூஸ் பண்ணியோ இல்லைன்னா சிசேரியன் பண்ணியோ நம்ம வந்து இன்டியூஸ் பண்ண தேவைப்படலாம். ஸோ குறை மாதமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நுரையீரல் வளர்ச்சி நல்லபடியாக இருக்கிறதுக்காகவும் நரம்பியல் வளர்ச்சி மூளை வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்காகவும் ஃபஸ்ட்டு ட்ரக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டெலிவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த ப்ரெக்னென்சி கேருன்றதை பொறுத்தளவுக்கு ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்ட் உமன் அவங்க ப்ரெக்னென்சி கேர் எடுக்கிற ஹாஸ்பிட்டல் ப்ளஸ் டெலிவரி பண்ணுற ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்துட்டு ஒரு இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற மாதிரிப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டலில் சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. ஸோ என்ன மாதிரிப்பட்ட கேர்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ், வெல் ட்ரெயின்டாக இருக்கிற ஒரு gynaecologist who specialised handling in high risk pregnancy. அதே மாதிரி ஒரு பீடியாட்ரிஷியன், நியோனேட்டாலஜிஸ்ட், ப்ளஸ் வந்து ஸ்கேன் பண்ணுற டாக்டர் இன்ஹவுஸாகவே இருக்கிற மாதிரி, ப்ளஸ் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன் அவைலபிளாக இருக்கிற லேப் சர்வீசஸ் இருக்கிற மாதிரி, ப்ளஸ் வந்து ரத்த வங்கி, எல்லா பிளட் ப்ராடக்ட்ஸும் கிடைக்கிற மாதிரிப்பட்ட ஒரு ரத்த வங்கி, பச்சிளம் குழந்தைங்களுக்கான I C U intensive care unit. So அதே மாதிரி அந்த தாய்க்கு ஏதாவது வந்து எமர்ஜென்சியோ காம்ப்ளிகேஷனோ அரைஸ் ஆகும்போது அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்குரிய medical intensive care unit, labour நல்ல வெல் வெல் எக்யூப்ட் அட்வான்சஸ் உள் இருக்கக்கூடிய லேபர் ரூம், ப்ளஸ் வந்து எமர்ஜென்சி சிசேரியன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஃபங்க்ஷனலாக இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபங்க்ஷனலாக இருக்கிற ஆப்ரேஷன் தியேட்டர், ப்ளஸ் வந்து anaesthesiologist, critical care physicians, emergency physicians எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கிற மாதிரி பட்ட hospital. So the entire team must be available. Why choose வடமலையான்னு பார்த்தோம்னா, நம்ம சென்டர் வந்து டெர்ஷரி கேர் சென்டராக இருக்கிறனால இந்த மாதிரிப்பட்ட எல்லா வசதிகளும் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ஸோ ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சின்னு டயக்னோஸ் ஆன உடனே நம்ம ரொம்ப பயப்பட தேவையில்லை. நம்ம அதை ஏர்லியாக ஐடென்டிஃபை பண்ணி டாக்டர் சொல்கிற அட்வைஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல டெர்ஷரி கேர் செட்டப்பில் வந்து நம்மளோட ப்ரெக்னென்சி கேர் அண்ட் டெலிவரி பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ஹை ரிஸ்க் ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் அதை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான அவுட்கம் மதருக்கும் பேபிக்கும் கொடுத்துட முடியும். Thank you.